அண்ணா மற்றும் கலைஞர் எதிர்கொள்ளாத சவாலை இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்றுகின்ற அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற மாபெரும் பொறுப்பையும் கடமையையும் ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டுள்ளதாக கோத்தகிரியில் நடைபெற்ற பிரம்மாண்ட அறிமுக கூட்டத்தில் ஆ. ராசா பேச்சு. இவர் மட்டும்தான் அமலாக்கத்துறை, வருமானத்துறை, புலனாய்வு உள்ளிட்டவற்றிற்கு பயப்படாத ஒரே கட்சித் தலைவராக ஸ்டாலின் உள்ளதாக பேச்சு. நீலகிரி மாவட்டம் தனி தொகுதியில் திமுக சார்பில் ஆ. ராசா மீண்டும் போட்டியிட உள்ளார். கோத்தகிரி பகுதியில் இன்று அவருக்கான பிரம்மாண்ட அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக மற்றும் தோழமை கட்சி தொண்டர்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோத்தகிரி பகுதிக்கு வந்த ஆ. ராசாவிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அறிமுக கூட்டத்தில் பேசிய ஆ. ராசா நீலகிரி மாவட்டத்தில் தான் எம்பியாக இருந்தபோது செய்த நல்ல திட்டங்களையும் எடுத்துரைத்தார். அறிமுக கூட்டத்திற்கு மக்கள் இரண்டு காரணங்களுக்காக வந்துள்ளார்கள். ஒன்று, 3 ஆண்டுகளாக திமுக கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளனர். இரண்டாவது காரணம், மோடியை வீட்டிற்கு விரட்ட வேண்டும் என்பதற்காக வந்துள்ளதாக பேசினார். நீலகிரி மாவட்டத்தில் ஜாதி மத வேறுபாடின்றி பொதுமக்கள் வாழ்ந்து வருகின்றனர். திராவிட மாடல் வாழ்க்கை முறைக்கு எடுத்துக்காட்டாக நீலகிரி மாவட்டம் உள்ளது. இதற்கு நேர் எதிராக உள்ளதுதான் மோடி மாடல். அண்ணா மற்றும் கலைஞர் எதிர்கொள்ளாத சவாலை இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்றுகின்ற அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற மாபெரும் பொறுப்பையும் கடமையையும் ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டுள்ளார். இவர் மட்டும்தான் அமலாக்கத்துறை, வருமானத்துறை, புலனாய்வு உள்ளிட்டவற்றுக்கு பயப்படாத ஒரே கட்சி தலைவராக ஸ்டாலின் உள்ளதாக பேசினார்.
யாருக்கும் பயப்பட வந்து பார், நான் கலைஞரின் பிள்ளை, அண்ணாவின் தம்பி என்று சொல்கின்ற நெஞ்சுரம் கொண்ட ஒரே அரசியல் கட்சியுடைய தலைவராக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நிற்கிறார். அதனாலதான் 2 நாளா பாத்தீங்கன்னா மோடியை வீட்டுக்கு அனுப்புங்க, இந்தியாவை காப்பாத்துங்க. இந்தியா இருந்தாதான் தமிழ்நாடு இருக்கும், தமிழ்நாடு இருந்தா தான் நீலகிரி இருக்கும், நீலகிரி இருந்தா தான் கோத்தகிரி இருக்கும், கோத்தகிரி இருந்தா தான் அதுக்குள்ள ஒரு ஊர் இருக்கும். இவற்றையும் அடிக்கின்ற வேலையை இன்றைக்கு மோடி செய்து கொண்டிருக்கிறார். எனவே ஒரு மதச்சார்பற்ற அரசு நாம் தொடர வேண்டுமானால், அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால், ஊழலும் மதவாதமும் ஒன்றாக வருகின்ற மோடியை வீட்டுக்கு அனுப்புகின்ற தகுதி உள்ள ஒரு தலைவனாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் இருக்கிறார். அவருடைய களத்தை வலுப்படுத்தவும் இந்தியாவை காப்பாற்றவும் உங்களின் ஊழியனாக பணியாற்றி இருக்கின்ற பல்வேறு சூழ்நிலையில இயற்கை பேரிடர் இருந்தா நான் வந்திருக்கேன், மழை பெஞ்சா நான் வந்திருக்கேன், யாருக்காச்சும் கஷ்டமா வந்திருக்கேன், ஆட்சி பொறுப்புல இருந்தாலும் வந்திருக்கேன், இல்லைனாலும் வந்திருக்கேன். எல்லாரும் டெலிபோன்ல பேசுறாங்க. அந்த உரிமையோடு கேட்கிறேன், உங்களிடத்துல வேட்பாளராக ஒப்படைக்கப்பட்டிருக்கிற என்னை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று, நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்கள் ஒவ்வொருவரின் பொற்பாதத்தையும் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.